Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். kalki 2898 AD படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். nag ashwin டைரக்ஷனில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல், தீபிகா, திஷா பட்டானின்னு சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க. இந்தியன் மித்தாலஜியை பேஸ்டாக வச்சு ஒரு சைஃபை ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்டோரியாக எடுத்திருக்காங்க. இதுதான் kalki. ஃபஸ்ட்டு நான் 3Dயில் பார்த்தேன். ஸோ 3D எனக்கு கொஞ்சம் ஹெட்டேக்கான மாதிரி இருக்குது. 3Dன்னு எடுக்கல, எடுத்து 3Dக்கு பண்ணியிருக்கிறாங்க. விஷுவலாக கொஞ்சம் நல்ல டீட்டெயில் கொடுத்துருக்கலாம். 3Dக்கு அப்படிங்கிறனால வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இல்லாமல் இருந்த மாதிரி இருக்குது. பிரபாஸ் பைரவா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு ஏம் இருக்குது, காம்ப்ளெக்ஸுக்கு போகணும், அங்கே தான் எல்லா சோர்ஸும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு செக்கிங் பாயிண்ட். இதுதான் ஸ்டோரி. பைரவா யார், ப்ராஜெக்ட் கேனா என்ன, யாஷ்கின்னா யார், அஸ்வதம்மா யார் அப்படிங்கிற மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை இன்ட்ரோவில் ஸ்டோரி ஆரம்பிச்சு செகண்ட் ஹாஃப் கண்டினியூ ஆகுது. சாம்பாலா சைடில் இருக்கிற சோல்ஜர்ஸ் கிட்ட எல்லாம் இருக்கிற கன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு பொம்மை துப்பாக்கி மாதிரி இருக்குது. அதுவே இந்த சைடு காம்ப்ளெக்ஸில் இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் வந்து இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்குது. புஜ்ஜி பிரபாஸ் காம்பினேஷன் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகல, அது ரொம்ப எதிர்பார்த்தேன். காமெடியாக வந்து after long time Prabhas try பண்ணுறாரு. அது கொஞ்சம் ஒரு குட் அட்டம்ப்டாக தான் இருந்ததே தவிர நல்லா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான். ரீசெண்டாக பிரபாஸோட அடிபுருஷ் படம் பார்த்துருந்தோம். அது வந்து ரியல் ஸ்டோரி, ராமாயணத்தை வந்து எடுத்த கதை புக்கில் இருந்த மாதிரி எடுத்திருந்தா கூட வந்து பிரச்சனை வந்திருக்காது. அதை வந்து அதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறேன், இதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய எதிர்ப்பெல்லாம் வந்தது, தப்பாக எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இது வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ஸ்டோரி, அதை வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக ட்ரை பண்ணியிருக்கிறாரு nag ashwin. ஸ்க்ரீன் பிளேல ரொம்பவே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அது வந்து எந்த இடத்துலையும் மிஸ் ஆகல, பிசுறு தட்டாமல் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காருப்பா. kalki படத்தோட ஹீரோ வந்து பிரபாஸா இருந்தாலும் ப்ரொட்டகனிஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா தீபிகா படுகோனே, சுமதி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்கள சுற்றி தான் வந்து கதையை நடக்குது. தசாவதாரத்தில் கடைசி அவதாரமான kalki அவதாரத்தை பெத்தெடுக்கிற தாய் அவங்க தான் சுமதி. ஸ்பாய்லர் அலர்ட், கிளைமேக்ஸில் இன்னொரு கூஸ்பம்ப் சீன் இருக்குது. அன்எக்ஸ்பெக்டட் ஒன்னாக தான் இருந்தது. அதுவுமே பைரவாக்கு கர்ணனுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. வை ஹவுன்னு செகண்ட் பார்ட் பார்த்தா தான் ஆன்சர் கிடைக்கும் போல. மியூசிக்கலாக வந்து ஹாலிவுட் டச் கொடுத்துருக்காங்க. ஆனால் சாங்ஸாக பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. kalki யூனிவர்ஸ்னு போட்டு முடிச்சிருக்காங்க. செகண்ட் பார்ட்டோட நிற்க போகிறது இல்லை, 4-5 வரதா போகுது. So Kalki good watch with minimal complaints.